அவன் இன்னைக்கே சாகணும்.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்மா. இந்த வரதட்சணை கொடுமையில் இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ஒரு சூசைட்லாம் இப்போ நிறையா நடக்குது லேடிஸு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கொலையே நடந்திருக்கு சார்.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த திருப்பூர் மேட்ரு எல்லாருக்கும் தெரியும். ரித்தன்யான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஷீஸ் ஒன் கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அந்த பொண்ணுக்கு ப்ரப்போசல் மேரேஜ் தான் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு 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 பையன், அவங்க அம்மா அப்பா வந்து பொண்ணு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து கொஞ்சம் பவர்ஃபுல் ஃபேமிலி, பொலிட்டிக்ஸில் கொஞ்சம் பவர்ஃபுல், அவங்களும் பொலிட்டிக்கல் ஃபேமிலி தான். பட் இவங்க அளவுக்கு சொத்து கித்தெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. பட் இதோடைய அல்டிமேட் காரணமே இந்த கல்யாணத்துக்கு ஒன்லி மணி. ஓகேங்களா? இவங்க வந்து கேட்டது என்னென்னா 1 கோடி ரூபாய் கார், ஆல்மோஸ்ட் 75 lakhs உள்ள ஒரு காரு இல்லாமல் இவங்க வந்து 500 சவரன் நகை வேணும்னு கேட்டாங்க. இவங்களும் ஒத்துருக்காங்க. ஒத்துக்கு தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. மணமக்கள் சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த காரில் ஏறி போனாங்க. அந்த வீடியோலாம் காட்டுறாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன கேள்விப்பட்டிருக்காங்க, அந்த பொண்ணு இவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்கு 15வது நாள், அப்பா ரொம்ப டார்ச்சராக இருக்குப்பா, என்னால் தாங்க முடியலப்பா.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு. டெய்லியும் டெய்லியும் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால வாய்விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
அப்போ இவர் என்னங்க செஞ்சுருக்கணும்? பொண்ணு வந்து சொல்லுது, ஏதோ இந்த இடத்துக்கு போக பிடிக்கல, படித்த பொண்ணு, படிப்பறிவில்லாத பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல. இவர் வந்து உடனே இல்லைம்மா அட்ஜஸ்ட் பண்ணி போமா, பொறுத்து போமா அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இன்னைக்கு எல்லா சேனலையும் பார்த்தா என் பொண்ணு நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுமா, யாருக்கும் வரக்கூடாதுதான் கொண்டு வந்ததே நீங்கள் தான். எங்க ஒரு பணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களா இல்லையா? இவர் ஒரு பொலிட்டீஷியன் தான், இவர் ஒரு கட்சியை சார்ந்தவர் தான். அப்படி இருக்கும்போது இவருக்கு தெரியாதா இதை பற்றி? வந்த உடனே ஒருத்தங்க இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் காசை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. படித்த பொண்ணு, அழகான பொண்ணு, அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் ஒன்றுமே கொடுக்கலையே. அதை பார்த்தோன்னே சந்தேகம் வர வேணாமா பேரண்ட்ஸ்க்கு? அந்த சந்தேகம் இவங்களுக்கு என்னன்னா ஆடம்பரமாக கல்யாணம் நடக்கணும், ஊரே பார்க்குற மாதிரி ஒரு கல்யாணம், இவங்களை விட பெரிய இடத்து சம்மந்தம், பெரிய இடத்து மாப்பிள்ளை, இவங்க பந்தா பண்ணணும். இதுல அந்த குழந்தை உயிரே போச்சுல. இப்போ அந்த பொண்ணு பாவம்ல கல்யாணம் ஆகி 78வது நாள் 78 டே இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு. காரில் போய் சூசைட் பண்ணிக்கிச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்க. மெயினாக அவங்க வெளிப்படையாக வந்து ஒரே ஒரு வீடியோ ரெக்கார்டிங் ஒன்று தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்தது. அதில் அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, என்னால் தாங்க முடியலப்பா, எவ்வளவோ பொறுத்து பார்த்தது, இதுக்கு மேலே என்னால் முடியல, நீங்கள் தயவுசெய்து அதை வச்சுக்கங்க, ஆதாரமாக வச்சுக்கோங்க, இங்கே தான் நீங்கள் கேட்கணும். ஊர்க்காரங்க உங்க எதுவுமே தப்பாக பேசாமல் நீங்கள் இதை ஆதாரமாக வச்சுக்கங்கப்பான்னு அந்த பொண்ணு சொல்லிச்சுன்னா அது ஊர் உலகத்துக்கு பயந்து தான் அந்த குடும்பத்தோடு இருந்திருக்குன்னு அந்த ஒரு வார்த்தையிலேருந்தே எல்லாருமே புரிய வருது. இல்லாட்டி எல்லாம் நீங்கள் எப்படியே இருங்கப்பா, நான் உங்களுக்கு தொல்லை கொடுக்கலன்னு சொல்லாமல் ஊர்க்காரங்க முன்னாடி உங்கள் மானத்தை காப்பாத்துங்கப்பா, என் நிலைமைக்கு அந்த குடும்பம் தான் காரணம், நானே சொன்னேன் இந்த வீடியோ ரெக்கார்டிங்கை காட்டுங்கன்னா அப்போது இந்த ஊர் மக்களுக்கு பயந்து தான் இந்த பொண்ணு அங்கே போயிருக்கு. நான் ஒன்று கேட்குறேன், ஏன் எத்தனை நாள் எல்லாருமே ஊருக்காக ஊருக்காக வாழ போறீங்க, உங்களுக்காக எப்போ வாழ போறீங்க? ஊராருக்காக வாழ்ந்து இன்னைக்கு ஊரார் வந்து அந்த குழந்தையுடைய உயிரை திருப்பி கொடுக்க முடிஞ்சா? பாவமாக செத்து போயிடுச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு எவ்வளோ போராடி இருக்கு. அது மட்டும் இல்லை, அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் இந்த பொண்ணு தெரிவிச்சிருக்கு, அவங்க அப்பா கிட்ட தெரிவிக்காதது. இதெல்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ பொண்ணு உடம்புல நிறைய காயங்கள் இருந்திருக்கு, தவறான இடங்க, நிறைய பேர் பார்க்க முடியாத இடங்கள்லாம் பயங்கரமான காயமும் டாக்டர்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா வந்து சில தகவல்களை சொல்றாங்க. என்னன்னா, இந்த பொண்ணு வந்து செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டையும் அனுபவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கணவர் வந்துட்டு கை காலை கட்டி போட்டுருவாராம். அப்புறம் என்னன்னா பல வீடியோ சேனல் டேப்ஸ்லாம் பார்த்துட்டு கண்ட வீடியோஸை பார்த்தோன்னா அதே மாதிரி நடக்கணும்னு ரொம்ப துன்பப்படுத்தி கேட்பாங்க. மட்டும் இல்லை, அடிக்கிறதுக்கு ஒரு சைக்கோன்றாங்க. அந்த மாப்பிள்ளையே ஒரு சைக்கோ. இந்த பொண்ணு ஹேண்டில் பண்ணது வந்து என்னால், அதாவது சொன்னால் ஒரு செல்லமாக ஒரு இதுவாக வச்சு ஹேண்டில் பண்ணுவாருன்னு பார்த்தா இப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு என் பொண்ணை, மனுஷனே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு பக்கம் அழுக அழுக. இவர் என்ன பண்ணியிருக்காரு, போய் கேஸ் கொடுத்ததுல வந்து போலீஸ்காரங்க டிலே பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த அரெஸ்ட். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த குடும்பம் பொலிட்டிக்கலி இவங்களோட ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ அவங்களுக்கு நிறைய ஆட்களை தெரியும். இதெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு தெரிய வேணாமா? எல்லாம் பெரிய இடத்து மாப்பிள்ளை பெரிய இடத்து கல்யாணம் நீங்களாம் பேச சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்படி இருக்கும் போது உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு இடத்த பார்த்து அந்த பிரச்சனை வந்திருக்குமா? வந்திருக்காது இல்லைங்களா? உங்களுக்கு ஈர்த்த மாப்பிள்ளை, உங்கள் குடும்பத்துக்கு மரியாதை கொடுக்குற மாப்பிள்ளை இருந்தது போய் உங்கள் குடும்பத்தையே வந்து கேவலப்படுத்துகிற அளவுக்கு இந்த மாதிரி நிலைமையை பண்ணிட்டாங்க. உங்கள் பொண்ணை வந்து அவர் ஒரு பொம்மை மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்காரு, நாசம் பண்ணியிருக்காரு அந்த மாப்பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வேற பயங்கரமான மாப்பிள்ளையுடைய அம்மா, அவங்க நிறைய மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, மெயின் கேட்டை மூடிடுவாங்களாம், உள்ள கேட்டையும் மூடிடுவாங்களாம். இந்த பொண்ணு வெளி உலகத்தை பார்க்க விடாம அடிக்கிறது மட்டும் இல்லாமல் என்னென்ன சின்ன சின்ன விஷயம் செஞ்சாலும் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கிறது.
இது அது மென்டல் ஹராஸ்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சுருக்காங்க. அதுவும் இதை படித்த பொண்ணு, இதுக்கடையில் 30 பேர் வேலை பார்த்துருக்காங்க, வச்சு வேலை வாங்கியிருக்க ஒரு பொண்ணு, இதை போய் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணால் யாருமே வெளில வந்திருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு இவங்க வளர்த்த விதம், ஊரார் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஊரார் பார்ப்பாங்களோ, தயவுசெய்து பொம்பளை பிள்ளைங்க இப்படி வளர்க்காதீங்க. நீங்கள் பாருங்க, ஊரார் பார்க்குறாங்களோ இல்லையோங்க, ஆம்பளைங்களுக்கு 2 கால் இருக்க மாதிரி பொம்பளைங்களுக்கு 2 கால் இருக்கு. நம்ம காலை நம்ம நின்று பொழைச்சிக்கலாம் அப்படி சொல்லி கொடுத்த வழக்கு. ஆம்பளை இல்லைன்னா பொம்பளையால் வாழ முடியும். எத்தனையோ பேர் நிரூபிச்சுட்டு வராங்க. இந்த டௌரி கேசஸ் வந்து எத்தனையோ வருஷங்களா வந்துட்டு இருக்கு. டௌரி வாங்கக்கூடாதுன்னு சொல்றது, வாங்க கொடுக்க கூடாது தான். இன்னொரு பொண்ணு திருப்பூர்ல, அது கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் படிச்ச பொண்ணு தான்.
திருப்பூரில் திருவள்ளூர்.
சாரி, இன்னொரு ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க திருவள்ளூர்ல. இது என்ன கொடுமைனா, 4வது நாளே அந்த பொண்ணு தூக்கு மாட்டி தொங்கிடுச்சு. அது இன்னும் மோசமா இருக்கு. இதை கேட்குற இது 2 மாசம், அதுனா 4 நாள்ல தூக்கு மாட்டி தொங்கிடுச்சு அந்த பொண்ணு. அவர் பேரு பன்னீரான், அவர் என்னமோ தொழில்லாம் வச்சிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இதாவது பரவாயில்லைங்க, இந்த இவங்க கேஸாவது ரித்தன்யா கேஸாவது இவங்க வந்து 500 சவரன் நகை கேட்டு இவங்க 300 சவரன் போட்டு 200 சவரன் நடந்த பிரச்சனை. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. மூத்த மருமக 12 சவரன் நகையோட வந்தாலாம், இவங்க கிட்ட 5 சவரன் கேட்டிருக்காங்க, 4 சவரன் போட்டு விட்டு அமைச்சிருக்காங்க. அந்த ஒரு சவரனுக்காகவும் ஒரு ஏசிக்காகவும் அன்னெசரியாக செத்து போச்சுங்க அந்த பொண்ணு. தேவையில்லை. 4 நாள்ல என்ன மாதிரி டார்ச்சர் கொடுத்துருக்காங்க தெரியுமா? அந்த பொண்ணு வீட்டார் சொல்றதை கேட்டால் ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. ஏன்னாக்கா அந்த ஒரு சவரன் நகை ஏசிக்காக இந்த படித்த பொண்ணை தரையில் உட்காரு, சோஃபாவில் உட்காராத, கீழே படு, எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு செய்யணும், சமையல் வேலை, அந்த வேலை, இந்த வேலை, எது ஒரு உட்கார கூட டைம் கொடுக்காம இதை செய் அதை செய் மாமியார் வேலை வாங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. புருஷன் வந்து அவங்க அம்மா அப்பா பையன் தான் பேசியிருந்திருக்கான். இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் என்னங்க ஆகுது? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காளே, நாளைக்கு இவன் மூலமா நமக்கு ஒரு வாரிசு வரணும், நம்ம கூட இருக்கா, நமக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுப்பான்னு இந்த ஆம்பளைங்க கூடவா அந்த பொண்ணுங்க பக்கம் பேசக்கூடாது? இவரும் வந்து அம்மா அப்பா பக்கம் ஜால் அடிச்சிருந்திருக்காரு. இப்போ இந்த பொண்ணு சொல்லிடுச்சு அவங்க அம்மா கிட்ட, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, இந்த மாதிரிலாம் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்னால் முடியல அப்படின்ட்டு. இங்கேயும் இதே தான் சொல்லியிருக்காங்க. பரவாயில்லம்மா அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்து. அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சு, நேராக பாத்ரூம்குள்ளே போனது, தூக்கு மாட்டி தொங்கிடுச்சு. இப்போ அடிச்சுட்டு அழுது என்னங்க பிரயோஜனம்? அடிச்சுட்டு அழுது என்ன பிரயோஜனம்? போய் பார்த்தா எங்களுக்கு நியாயம் வேணும் நியாயம் வேணும், பொண்ணு செத்து போச்சு. ஏங்க ஒருத்தங்க டௌரி கேட்கும் போதே அவங்க எதில் கனெக்ஷன் இருக்கணும்? இப்போ ஃபர்ஸ்ட் உங்கள் பொண்ணை பிடிச்சிருந்தா, பொண்ணை பிடிச்சிருங்க எங்களுக்கு ரொம்ப சரிங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்க, ஓகேங்க, எங்களுக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் இதுதான் காரணம், இதை செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்படி பேசுகிறவங்கள நம்புவீங்களா? என் வயசு என்ன, இந்த பொண்ணுங்க அப்பா அம்மாவுக்கு என்னங்க வயசு, நான் பேசுகிற அளவுக்கு மெச்சூரிட்டி கூட இல்லையா? அதுவும் இந்த 2 பொண்ணுங்க படித்த பொண்ணுங்க, இவங்க அம்மா அப்பா கட்டாயப்படுத்தி கூட கல்யாணம் பண்ணி வைக்கல. இதுங்க எப்படி ஒத்துக்குச்சுங்க? இதுங்க மைண்ட் ரீடிங்கே தெரியாதா? இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு மைண்ட் ரீடிங்கே வராதா இந்த பொண்ணுங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சி பார்க்க போனாக்கா. இப்போ என்ன, இப்போ கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் என்ன பிரயோஜனம்? இல்லை ஒரு குட் நியூஸ் இப்போ தான் கிடச்சிருக்கு, இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. இவ்வளோ நேரம் ரிதன்யா அப்பா அம்மா கற்று கற்று கற்றுன்னு கத்தியும் அந்த அம்மாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தாங்க. இன்றைக்கி போலீஸ் அந்த அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இது ஒரு குட் நியூஸ், இன்னைக்கு கிடைச்ச ஃப்ரெஷ் ஹாட் நியூஸ் உங்களுக்கு. ஆனால் அதே மாதிரி இங்கே இந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் அந்த பையனை ஒழுங்காக தான் விசாரிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். டௌரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. இது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப மோசமான கேஸ் நான் கேள்விப்பட்டது ஈரோடு. ஈரோட்டில் ஒரு தம்பதியினர், அவர் பேரும் கெவின் குமார். ஓகே, அவங்க வந்து அவங்க பொண்டாட்டி, அவர் ஒரு குழந்தையோடு இருந்திருக்காரு. இவங்கக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஜாலியாக இருந்திருக்காங்க, நல்லா தான் இருந்திருக்காங்க. 3 வருஷம் குழந்தையே வரலையும், 3 வருஷம் குழந்தையே வரல. அதுக்கப்புறம் இவங்க கடவுள்கிட்ட வேண்டி கீண்டி எல்லா டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்துக்கிட்டு நல்லபடியாக ஒரு குழந்தை பிறந்துருது. ஓகே, இவ இந்த மாதிரி ஜாலியாக போயிட்டு இருந்துச்சான் லைஃபு. அப்போ திடீர்னு புருஷன் வீட்டுக்கு வந்து பார்க்குறாராம், பொண்டாட்டி தூக்கில் தூங்கிட்டாங்களாம். குழந்தை பார்த்தா உடம்பு சரியில்லாமல் கிடக்குதான், அது என்னன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. போலீஸ் இதை தான் கம்ப்ளைண்ட்டாக எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வீட்டார் சொன்னதை வச்சு ஒரு சந்தேகத்தில் தான் மாப்பிள்ளையே விசாரிச்சிருக்காங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. அப்போவும் இவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு, அடிக்கடி சண்டை வருதுங்க எங்களுக்குள்ள, என் பொண்டாட்டி நான் ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்குறா, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அந்த ஆத்திரத்தில் தான் நான் வந்து அவளை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்புறம் குழந்தை என்ன ஆச்சு அப்படின்னு, குழந்தை ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு. ஃபைனலாக கேட்க போனால் இவர் அந்த பொண்டாட்டியும் கொலை பண்ணிவிட்டு அந்த சின்ன குழந்தை அது என்னங்க பாவம் பண்ணுச்சு? இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் சொல்கிற விஷயம். இதுக்கு என்ன காரணம்? இந்த புருஷன் பொண்டாட்டி காரணம்னு நினைக்கிறீங்களா? சண்டை காரணம்னு? இது வரதட்சணை, டௌரி, இது அடுத்த டௌரி, இது அந்த பொண்ணு வீட்டார் சொல்லி போலீஸே அசந்து போயிட்டாங்க. ஓ, இதுவும் டௌரியானு. இது நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இதுவும் இப்போ தான் 4-5 நாள் முன்னாடி நடந்த அதே தான். எல்லாத்துக்கும் காரணம் பணம், பணம். பணத்தை ஆசையில் வரவங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து இந்த பெண்கள் மேலே உண்மையான அன்பே கிடையாது. இவங்களை வந்து ஒரு what is ஒரு போதை பொருளாகவும் பணம் கொளிக்கிற மிஷினாகவும் தான் இவங்க பார்க்குறாங்க. இவங்களோட சைக்காலஜி தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது இந்த பொண்ணுங்க விலகி வந்துருங்கன்ற சொசைட்டிக்காக ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? இப்போ உயிரே போச்சுல. இப்போ அந்த பொண்ணு மூணாவது சொன்னேனே ஈரோடு பொண்ணு, அது எவ்வளோ அந்த குழந்தைய வளர்க்கணும், நல்லா அந்த குழந்தையோட வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கோம் சொல்லுங்கள். இதனால கெட்டு போச்சு. இப்போ அவங்களும் இறந்து போய் எங்கள் பெத்த குழந்தையும் செத்து போயிட்டாங்க. இது தேவையா? இல்லை, இந்த பெண்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். வீட்டில் சண்டை மேலே சண்டை வருது, உங்களுக்கு அந்த இடம் செட் ஆகலை, அங்கே இருக்க பிடிக்கலன்னா உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வரலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகலாம். எல்லாம் படித்த பொண்ணுங்களா இருக்காங்க, அவங்களாம் தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஏன் மென்டல் மெச்சூரிட்டி வரமாட்டேங்குது உங்களுக்குலாம்? நீங்களாம் இப்படி இருக்கீங்க, டௌரிக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அங்கே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு பொண்ணு தானாக மரணத்தை தேடிக்கிச்சு. அதோடைய பேர் சித்ரா. இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய வீடியோஸ் போஸ்டிங் பண்ணிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனது, அதுக்கு குழந்தையும் இருக்குது. அதாவது கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குது அந்த பொண்ணுக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த பொண்ணு கல்யாணத்தை பேச தான் ஊர் பக்கம் வந்திருக்கு. அங்கே ஹஸ்பண்ட் போட்டு தள்ளிட்டார். இது தேவையா?
அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா ஒன்றா சேர்ந்து வாழாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சினிமா ட்ராமா ஆசை இருந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஒன்றா ஹவுஸ் ஒய்ஃபாக இருங்க, இல்லாட்டி விட்டுட்டு வந்துருங்க. சண்டைங்களே தவிருங்க. ஏன்னா ஆம்பளைங்க வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாக்கா அது வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காம விட்டுட்டு வந்துருங்க. அப்படியே வாழணும்னு நினைக்கிறோம், என்னைக்காவது ஒரு நாள் உங்களை தேடி வருவான். இல்லாட்டி that's not meant for you. நீங்கள் சேஃபாக இருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.